லைவ் எப்படி போய்கிட்டு இருக்கு?
ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க.
ஹாய் சிஸ்டர், ஹாய் மக்களே, எப்படி இருந்துச்சு எங்க ஊர்ல?
கல்ல சரியா வைங்க, கல்ல சரியா வைங்க. கொஞ்சம் விரிச்சு வைங்க. ஒருத்தருக்கு மேல ஒருத்தர் மோதிரக்கூடாது, தலை மோதிரம். கொஞ்சம் கல்லை மட்டும் கரெக்டா விரிச்சு வைங்க. வெளியே வாங்க, வெளியே வாங்க.
நிறைய பேர் இருக்காங்களே, எப்ப வைப்பாங்க?
கரெக்டான இடைவெளி எல்லாருமே ஒரே சேர்ந்து குமிஞ்ச மாதிரி இருக்கு. அவ்வளவு இடைவெளி இருக்கு பாருங்க. கொஞ்சம் முன்ன பின்னால வந்து கரெக்டா கரெக்டான இடைவெளி வைப்போம், சரியா?
பாட்டு வேண்டாம். ஸ்ரீநந்தினி, நந்தினி போட்டாங்க, எடுத்தாச்சு.
விசில் ஊதப்பட்டது. கல் யார் கையில கல் இல்ல? அண்ணா ஒரு சும்மா கிடந்த கல்ல எடுக்க போறாங்க. ஐயோ, யார் கையில கல் இல்ல? கல் இல்ல வாங்க வெளியே வாங்க. ஒரு கல் யார்ட்டா கொடுக்க போறாங்க. ரெண்டு கல் வச்சுன்னா ஒரு கல் கொடுங்க. அவ்வளவுதான், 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 முடிஞ்சு. கல்லை விரிச்சு வைங்கப்பா. கல்லை கரெக்டா விரிச்சு வைங்க. மக்கள் சீரான இடைவெளியில் சுத்தி வாங்க. சீரான இடைவெளி வேகமா போடுங்க. இப்படியே நடந்து போய்கிட்டு இருந்தா எப்படி விசில் விடவே மாட்டான். சீரான இடைவெளியில போய் ஓடிட்டே இருங்க. ஓடவே இல்லையே. நீங்க அனைவருமே அத்லெட்டிக்ல ரன்னிங் ஓடுறதுல ஜெயிக்கக்கூடிய ஆளு. நீங்க இப்படி நடந்து போறாங்க.
ஓடுங்க, ஓடுனா விளையாட்டு நல்லா இருக்கும்.
கல்லு யாரு கையில இல்ல? ஒரு ஆள் மட்டும் வெளியே போங்க, ஒரு ஆள் மட்டும் வெளியே போங்க.
வீடியோ எடுத்து லைவ்ல போடலையா?
கல்லை கொஞ்சம் உள்ள கரெக்டா விரிச்சு லைன்ல வாங்கண்ணே.
போட்டுதான் லைவ் எண்டட், லைவ் எண்டட்.
எல்லாரும் முடிச்சு கிரௌண்ட்ல போய் வெளியே வாங்க. நீங்க இவ்வளவு பேரும் அழகா போயிட்டு இருக்கீங்க. நீங்களாம் அத்லெட்டிக் போகணும். நீங்க அழகா ரன்னிங் ரேஸ்ல ஜெயிக்கணும். பிடி உஷா மாதிரி இருக்கு எல்லாருமே பாக்குறதுக்கு. நீங்க நடந்து போறீங்க. ஐயோ, நாங்க எங்களுக்கு தனியா வந்திருக்கோம். நாங்க எங்களுக்கு தாங்க மும்பையில இருந்து தனியா வந்திருக்கோம். விசில் ஊதப்பட்டது.
கல்லு கிடைக்கல.
யார் கையில அழகா விளையாடப்பட்டது. ஒரு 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 ஆளுக்கு கல் கிடைக்கவில்லை. கல்லை பார்த்துக்கிட்டே வாருங்க. ஏய் தம்பி, கொஞ்சம் கல்லை கூட கொஞ்சம் விரிச்சு வைமா. ஒண்ணுக்கு மேல மாதிரி மோத மாதிரி கொஞ்சம் விரிச்சு வை. நாலு பேர் இப்போ நாலு பேர் இருபது பேர் இந்த இடத்துல இப்போ நாலு பேர் மட்டுமே இருக்காங்க.
ஆ அப்படிதான் கரெக்ட். இப்படி பிடிச்சி போடுங்க, அப்பதான் கரெக்டா இருக்கும். அவங்க கரெக்டா போய் எடுங்க. கொஞ்சம் வேகமா போங்க, சரியா? கொஞ்சம் வேகமா போங்க.
ஏன் ஃப்ரீயா இருக்க போல.
ஒரு விக்கெட் முடிஞ்சு. யாரு யார் விக்கெட்டு? கண்ணன். இன்னும் மூன்று பேர். இப்ப இந்த மூணு பேர்ல ஒரு ஆள் வெளியே போச்சுனாக்கி மீதி ரெண்டு பேருக்கும் பிரைஸ் தயாராக இருக்கும்.
ஏ கோட்டைக்கு கோட்டைக்கு வாங்க. உள்ள தானே வாரீங்க நீங்க ஃபுல்லா. வெறும் பிரைஸ் கிடைக்காது. எங்க போறீங்க? எங்க போறீங்க?
வேகமா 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 ஓடுங்க.
லைன்ல வாங்க. லைன்ல வரல.
ஒரு ஒரு விக்கெட் முடிஞ்சு மறுபடியும் அழகாக விளையாடினாங்க. இப்ப இரண்டு பேர் தான் முதல் பரிசு இரண்டாம் பரிசுக்கான வீராங்கனைகள் மைதானத்தில் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். கொஞ்சம் வேகமா ஓடுங்க, கேப் போட்டு ஓடுங்க. மெதுவாக தான் நடந்து போய்கிட்டு இருக்கீங்க.
கண்மணி ஆடு விளையாட்டு பார்க்கலாம், யாரு விளையாட்டு பார்க்கலாம். நீங்க வாங்க, நீங்க வாங்க.
வீராங்கனைகள் அழகாக ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். கொஞ்சம் வேகமா ஓடுங்கம்மா. தாயா மகளா கடும் போட்டி, தாயா மகளா கடும் போட்டி. எப்ப எப்படி ஜெயிக்காங்கன்னு பார்த்தோம். வேகமா ஓடினாதான் தாய் முதல் பரிசா மகள் முதல் பரிசா. கடுமையான போட்டி. இப்படி போட்டி எங்கேயும் பார்த்திருக்கவே முடியாது. நீங்க அழகாக ஓடிருக்க. கொஞ்சம் வேகமா ஓடுங்க பாப்போம், யார் ஜெயிக்கான்னு மட்டும் பாப்போம். ஓடுங்க ஓடுங்க.
லைன்ல வாங்க.
ஏ தெரியும்.
கண்மணி தள்ள பாரு, கண்மணி தள்ள பாரு, தள்ள பாருன்னு எனக்கு
ஏதோ நடக்குது.
யார் யாரும் அடிச்சாங்களா?